பேசு. என்ன வேணும்? ஆ சரி, எங்கே போகணும்? என்ன வேணும்? இங்கே பாரு. லேய், என்ன? ஆ ஆ ஆ ஓ ஓ ஓ ஓ ஓ. இங்கே பாரு. என்ன உனக்கு என்ன வேணும்? ஹரி, என்ன? ஆ, இங்கே வா. ஹரிமா, பேசுங்க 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 சார். நீங்கள் பேசுங்க. அங்கே முடிச்சோன்னு அவுக்காண்டான். முடிச்ச அவுக்குறான் பாரு. ஏ கல்லா, முடிச்ச அவுக்குறியா? அட்டியே இந்த முடிச்ச அவுக்கான் பாருங்க. முடிச்ச அவுக்கான் கள்ளப்பைய. இந்த பார் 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 பார், செய்கிற வேலையை பாருங்க. முடிச்ச அவுக்கான் துறை போய் பாரு. முடிச்ச அவுத்துட்டு போக போகிறான். எங்கே முடிச்ச அவரு பாப்பா? முடிச்ச அவரு அவுக்க தெரியுதா பாப்பா? அவருங்க இங்கே வாங்க.